வணக்கம். மற்றும் ஒரு தீர நோக்கல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். நாட்டில் அதிகளவிலான மழை பெய்கின்ற சந்தர்ப்பத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தொடரும் மழையினால் பல எச்சரிக்கைகள் விடப்பட்டிருக்கிறது. மக்களுடைய இடப்பெயர்வுகள் காணப்படுகிறது. இதிலும் பல பகுதிகள் வெள்ளத்தில் மிதக்கின்ற தன்மை காணப்படுகின்றது. இதையும் தாண்டி தொடர்ச்சியாக எதிர்வருகின்ற 23ஆம் தேதி வரையிலான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இது சார்ந்து வானிலை அறிக்கையில பல விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகள் சார்ந்து பார்க்க போறோம். வடக்கு கிழக்குல பல பகுதிகளுக்கும் கிடைத்து வருகின்ற கனமழை மேலும் 2 நாட்களுக்கு நீடிக்க வாய்ப்புள்ளது என்று யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவரும் காலநிலை அவதானிப்பாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த குறிப்பில் மட்டக்களப்பில் நேற்று மதியம் 1 மணி வரையான 48 மணி நேரத்தில் 250 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியும், யாழ்ப்பாணத்தில் நேற்று மதியம் 1 மணி வரையான 36 மணி நேரத்தில் 125 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியும் பதிவாகின. தொடர்ந்து 2 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என்பதனால யாழ்ப்பாண மட்டக்களப்பு நகர பிரதேசங்களை அண்மித்த தாழ்நிலை பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் வெள்ளம் தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியமாகும் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தது. எதிர்வரும் 23ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரையும் வங்காள விரிகுடாவில் புயல் ஒன்று உருவாகுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதனால் அந்த காலப்பகுதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மிக கன மழையை பெறும். இந்த முறை மழையின் போக்குல மிகப்பெரிய அளவிலான இடம் சார்ந்த வேறுபாட்டை உணர முடிகிறது. குறிப்பாக அதிகளவிலான மழையை பெறுகின்ற வவுனியா மற்றும் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் மாவட்டங்கள் ஒப்பீட்டளவில் குறித்த மழையை பெற்றிருக்கின்றன. காலநிலை மாற்றத்தின் மிக முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்றாக கருதப்படுகின்ற நுண் காலநிலை வேறுபாடுகளை நாம் உணரத் தொடங்கி இருக்கிறோம். வடக்கில் பருவக்காற்று இன்னும் உச்சம் பெற இல்லை. பருவ மழைக்கான காலம் இன்னும் போதுமானதாக இருக்குது. எதிர்பார்க்கும் மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இலங்கையை சூழவுள்ள தாளமுக பகுதி தொடர்ந்து நிலைத்திருப்பதுடன் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்தோடு காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்றைய தினம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில இந்த விடயங்களை சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று அங்க வெளியிடப்பட்டிருந்த வானிலை திணைக்களத்தினுடைய அந்த அறிக்கையில முன்னறிவிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்குது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள்ல சில இடங்கள்ல 100 மில்லிமீட்டருக்கும் அதிக அளவிலான பலத்த மழை பெய்யலாம். நாட்டின் ஏனைய பகுதிகளிலேயும் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக அளவிலான ஓரளவு பலத்த மழை பெய்யும்.
மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் அதிகால வேளையில் பனிமூட்டமான நிலைமை காணப்படும் என்று சொல்லியிருந்தார்கள். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று, மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியிருந்தது. இதையும் தாண்டி பொத்துவில் தொடக்கம் திருகோணமலை, காங்கேசன்துறை ஊடாக மன்னார் வரையான கரையோரத்துக்கு அப்பால் இருக்கக்கூடிய கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் பிற்பகல் இல்லாட்டி இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்துக்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையில் காற்று வீசும். திருகோணமலை தொடக்கம் காங்கேசன்துறை, மன்னார், புத்தளம், கொழும்பு ஊடாக காலிவரியான கரையோரத்துக்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்துக்கு 45 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பத்தில் பலத்த காற்று வீசுவதுடன் அந்த வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் இருக்கும். பலத்த காற்று, மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இதையும் தாண்டி சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் 3 குடும்பங்களைச் சேர்ந்த 10 நபர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. வேலணை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட புங்குடுதீவு பகுதியில் குறித்த பாதிப்பு நிகழ்ந்துள்ளது.
இப்படி இருக்கு.
இதேவேளை கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழை காரணமாக பச்சிலைப்பள்ளி பளை பொதுச்சந்தை வெள்ளத்தில் மூழ்கிய காட்சிகளை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
இதனால் சந்தைகளுக்கு வருகின்ற மக்கள் ஒரு நெருக்கடியான கட்டத்தை இல்லாட்டி அசௌகரியத்தை சந்திக்கக்கூடிய நிலை காணப்படுகிறது. பொதுச்சந்தை சுற்றுச்சூழல் முழுவதும் வெள்ளம் வியாபித்து காணப்படுவதனால தங்களுடைய பயண ஒழுங்குகளையும் தங்களுடைய வர்த்தக செயற்பாடுகளையும் மேற்கொள்வதற்கு வெள்ளம் இடையூறாக இருப்பதாகவும் பல தொற்று நோய் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் பச்சிலைப்பள்ளி மக்கள் தங்களுடைய விசாரணத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை பச்சிலைப்பள்ளி பொதுச்சந்தையில் தற்போது புனரமைப்பு வேலைகள் நடைபெறுவதோடு ஆங்காங்கு கட்டிடப் பொருட்கள் குவிந்த வண்ணம் இருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இதேவேளை திட்டங்களை மிக விரைவில் நிவர்த்தி செய்து தருமாறும் வெள்ளத்தினை கட்டுப்படுத்த உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு மக்கள் கேட்டிருக்கின்றார்கள். ஆகவே தற்பொழுது மழைக்குரிய காலநிலை அது தன்னுடைய செல்வாக்கை செலுத்துகின்ற நிலைப்பாடு இருக்கும். நாங்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. வானிலை அறிக்கையாளர்களுடைய அந்த அறிவுறுத்தல்களை, அந்த எச்சரிக்கைகளை கடைபிடித்து மிக அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்வதோடு மீனவர்கள் கடலுக்கு செல்லுகின்ற பொழுது அவதானமாக இருக்க வேண்டும். இதிலும் குறிப்பாக பிள்ளைகள் நீர்நிலைகளுக்கு செல்லுகின்ற பொழுது பெற்றோர்கள் அவர்கள் மீது கண்காணிப்பு நடவடிக்கைகள், அதே போன்று அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அண்மைய நாட்களிலும் கூட கொழும்பில் ஒரு நீராடச் சென்றவர்கள் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறான பல துயரச் சம்பவங்கள் தற்போது இடம்பெறுகின்றது. காற்றினுடைய வேகம், மழையினுடைய வேகம் இருக்கின்ற பொழுது இவ்வாறான நீராடச் செல்கின்றவர்களுடைய இழுத்துச் செல்லுகின்ற தன்மை, அந்த தாழ் அமுக்கம் ஏற்படுகின்ற நிலைப்பாடு, இல்லாட்டி அந்த நீரோட்டத்தினுடைய வேகம் என்பதெல்லாம் அதிகரித்து காணப்படும். மிக அவதானமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் அறிவுறுத்தி கொண்டு மற்றொரு தீர நோக்கல் நிகழ்ச்சியோடு இணைந்திருப்போம். வணக்கம்.